உலகமென்ற இந்த பூந்தோட்டத்தில் எத்தனை வகை வகையான மலர்கள் பூத்திருக்கின்றன என்ற எண்ணத்தை நம்முடைய உள்ளத்திலே பதிவு வைப்பதற்குத்தான் ஒவ்வொரு இனத்தார் தங்களுடைய மொழி என்ற ஒரு மொழியை செம்மையாக்கி அந்த மொழியினுடைய அடிப்படையிலே பண்பாட்டை வளர்த்து வளர்த்த அந்த பண்பாட்டை உலக பண்பாட்டு அரங்கத்திலே இதோ எங்கள் பண்பாடு பாருங்கள் என்று காட்டுகின்றார்கள். அப்படி ஒவ்வொரு இனத்திற்கு ஒரு பண்பாடு இருப்பதைப் போல் தமிழ் மொழி பேசுகின்றவர்கள் பெருமையோடு உலகத்தாரை பார்த்து எடுத்து சொல்லிக் கொள்ள முடியும். 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழர்களுக்கு அமைந்திருந்த பண்பாடு இன்றும் இரவாமலும் இருக்கிறது, இரவா புகழோடும் இருக்கிறது, எடுக்க எடுக்க குறையாத தன்மையிலும் இருக்கிறது. இருக்கின்ற எல்லாவற்றையும் தன்னிடத்தில் ஈர்த்துக் கொள்கின்ற அளவிலேயும் தமிழ் பண்பாடு என்று எத்தனை இருக்கிறது. அப்படிப்பட்ட தமிழ் பண்பாட்டை தமிழ் மொழி பேசுகின்ற நீங்கள் இழத்தலாகாது. தமிழ் மொழி என்பது பொன்னுக்கு சமானம்.